வணக்கம், நான் டாக்டர் லலிதா ஸ்ரீனிவாசன். அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஹோமியோபதி டாக்டர் கிட்ட போனவங்க எங்களுக்கு சிம்டம்ஸ் எல்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு, கம்ப்ளைண்ட் சரியாயிடுச்சு அப்படின்னு ஒரு எயிட்டி பர்சன்ட் பேஷண்ட் சொன்னாலும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பேஷண்ட் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பேஷண்டோட கம்ப்ளைண்ட் சரியாகாம போறதுக்கு காரணம் நோயின் மூல காரணம் என்ன அப்படிங்கிறது நோயாளிக்கே தெரியாததுதான் முதன்மை காரணமா இருக்கும். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நோய் ஆரோக்கியம் இந்த ரெண்டையும் டிஃபைன் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட உடல், இந்த மெட்டீரியல் பாடிய அனிமேட் பண்ணி, அதாவது அதை இயங்க வைக்கிறது வந்து உயிராற்றல். அந்த உயிராற்றலை தான் ஹோமியோபதியில வைட்டல் ஃபோர்ஸ்ன்னு சொல்றோம். சோ அந்த வைட்டல் ஃபோர்ஸ் வந்து நார்மலா இயங்குற வரைக்கும் நம்மளால ஆரோக்கியமா உணர முடியும், ஆரோக்கியமா செயல்பட முடியும். அதுதான் ஹெல்த் அண்ட் அப்படின்னு சொல்றோம். அதே வந்து அந்த உயிராற்றலுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நம்ம ஆரோக்கியமா உணரவும் முடியாது, ஆரோக்கியமா செயல்படவும் முடியாது. அந்த கண்டிஷன் தான் டிசீஸ்டு கண்டிஷன் சொல்றோம். இதே அந்த உயிராற்றல் வந்து இல்ல அப்படிங்கும் போது உயிரற்ற நிலை தான் நிலவும். நம்ம உயிராற்றலை எந்த ஒரு வெளிப்புற காரணிகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணி நோயை உண்டாக்குதோ அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் தான் வந்து நம்ம root cause of the disease or நோயின் மூல காரணம்னு சொல்லுவோம். அந்த மூல காரணத்தை ஹோமியோபதியில வந்து மயாசம்ங்கிற டேர்ம்ல டிஃபைன் பண்ணுவாங்க. மயாசம்க்கு கரெக்டான பொருள் என்னன்னு சொல்லணும்னா அது வந்து ஒரு மாசுபாடு அல்லது கலங்கம் அப்படிங்கறது அதோட பொருள். இப்ப நோய் எடுத்துட்டோம்னா அது வந்து இரண்டு வகைப்படும். ஒண்ணு வந்து அக்யூட் டிசீஸ், குறுகிய காலத்துல வர நோய். இன்னொன்னு வந்து கிரானிக் டிசீஸ், நாள்பட்ட வியாதி. சோ குறுகிய கால நோய் வந்து பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல ரேபிடா சடனா திடீர்னு வரும். அதோட செயல்முறை வந்து ரொம்ப விரைவா இருக்கும். அது ஒன்னா நாலஞ்சு நாள்ல சரியா போயிடும், இல்லாட்டி one week to ten days ஆகும். சம்டைம்ஸ் வந்து அது நம்மளுடைய வைட்டல் ஃபோர்ஸ், உயிராற்றலே அதை சரிப்படுத்திடும். இல்ல மீறின கண்டிஷன்ல அது வந்து ஃபேட்டலா போய் கூட முடியும். அதுதான் வந்து இந்த அக்யூட் டிசீஸோட இது. சோ அக்யூட் டிசீஸ்ல வந்து பார்த்தோம்னா அந்த நோயை தூண்டுறதுக்கு, நம்ம உயிராற்றலை டிஸ்டர்ப் பண்ணி நோயை தூண்டுறதுக்கு பேரு எக்ஸைட்டிங் காஸ்ன்னு சொல்லுவோம். சோ இந்த அக்யூட் டிசீஸ்ல வர பேஷண்ட்டுக்கு அவங்களோட எக்ஸைட்டிங் காஸ் என்ன, நோய்க்கான காரணம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இது குறுகிய காலம் தான் அப்படிங்கறனால. ஃபார் எக்ஸாம்பிள் பேஷண்ட் வந்து சொல்லுவாங்க, மழையில நனைஞ்சிட்டேன் டாக்டர், அதனால வந்து சளி பிடிச்சிருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, இல்ல பனி காத்துல போனேன் காது வலி வந்துருச்சு, இல்ல ரொம்ப அதிகமா சாப்பிட்டேன், இல்ல நான் வெஜிடேரியன் ஃபுட் அவுட் சைட் சாப்பிட்டேன் அதனால டயரியா வந்துருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இது காஸ் ஆஃப் the disease. ஒரு ஹோமியோபதி டாக்டர் கிட்ட இந்த மூல காரணம், அதாவது இது பண்ணதுனாலதான் இது வந்துச்சு அப்படின்னு நம்ம சரியா சொல்லும் பட்சத்துக்கு அந்த டிசீஸ்க்கான மெடிசனை அவங்களால எக்ஸாக்டா செலக்ட் பண்ணி தர முடியும்.
நம்ம வைட்டல் ஃபோர்ஸ் உயிராற்றல் வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில அறிகுறிகள் மூலமா தான் நமக்கு வெளிப்படுத்தும். அதுதான் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்னு சொல்றோம். ஹோமியோபதி டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டோட்டாலிட்டி ஆஃப் சிம்டம்ஸ், அதாவது இந்த உடல்லையும் மனசுலையும் ஏற்பட மாற்றங்கள் எல்லாம் குறிப்பெடுத்து அதை டோட்டாலிட்டி ஆஃப் சிம்டம்ஸ் வச்சு அதுக்கு எக்ஸாக்டா என்ன ட்ரக் மேட்ச் ஆகுதோ அதை தான் கொடுப்பாங்க. இப்ப இந்த அக்யூட் டிசீஸ் சொன்னோம் இல்லையா, அந்த குறுகிய கால நோய். இப்போ ஒரு நாலு பேஷண்ட் டயரியாங்கிற கம்ப்ளைண்ட்ஸோட ஹோமியோபதி டாக்டர் கிட்ட வந்தா அந்த நாலு பேருக்கும் ஒரே மெடிசனை ஹோமியோபதி டாக்டர் தரமாட்டாங்க. ஸோ டீட்டெயிலா ஹிஸ்டரி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நாலு பேர்கிட்டயும் ஒவ்வொருத்தங்க கிட்டயும் உங்களோட அந்த வயிற்றுப்போக்குக்கான காரணம் என்ன அப்படிங்கறத கேட்பாங்க. இப்போ ஒரு பேஷண்ட் வந்து நான் அதிகமா சாப்பிட்டேன் அதனால வயிற்றுப்போக்கு வந்துச்சுன்னு சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து ஸ்பாயில்டு மீட், அதாவது கெட்டு போன இறைச்சியை சாப்பிட்டேன் அதனால அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சிலர் வந்து பேட் நியூஸ் நான் கேள்விப்பட்டேன் அதனால எனக்கு வயிற்றுப்போக்கு வந்துச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் நான் ரொம்ப கோவப்பட்டேன், சண்டை போட்டேன், எப்ப கோவப்பட்டாலும் எனக்கு இந்த மாதிரி டயரியா வருது அப்படின்னு சொல்லலாம். சோ இதே வந்து இன்னும் டயரியா இல்லாம ஒரு தலைவலின்னு எடுத்துக்கோங்களேன். அந்த தலைவலியில வந்து பேஷண்ட் பார்த்தோம்னா அதுக்கும் சில காரணங்கள் இருக்கும். என்னன்னா சில பேர் வெயில்ல போன டாக்டர் அதனால எனக்கு தலைவலி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேர் ரொம்ப ஐ ஸ்ட்ரெயின் பண்ண டாக்டர், இப்ப ஏதாவது தைச்சேன் இல்ல வந்து சின்ன சின்ன லெட்டர்ஸா இருக்கிறத கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சேன் அதுக்கப்புறம் தலைவலி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. சோ அப்ப இந்த இடத்துல வந்து தலைவலி டயரியா அப்படிங்கிறது காமன், எல்லாத்துக்கும் இருக்க சிம்டமா இருந்தாலும் அதுக்கான காரணங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படுது. ஒண்ணு வந்து அப்ப அந்த காரணம்னு சொல்றோம்ல, ஓவர் ஈட்டிங், அதாவது அதிகமா சாப்பிட்டது, ஸ்பாயில்டு மீட்டை சாப்பிட்டது, இல்ல பேட் நியூஸ், அடுத்தது வந்து கோபம், இல்ல எக்ஸ்போஷர் டு சன் வெயில், அண்ட் இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா ஐ ஸ்ட்ரெயின். இது எல்லாம் தான் வந்து எக்ஸைட்டிங் காஸ். இதுதான் நம்மளோட நார்மலா இருந்த உயிராற்றலை அஃபெக்ட் பண்ணி அதை வந்து டிசீஸ்டு கண்டிஷனுக்கு மாத்தி இருக்கிறது. அப்ப ஹோமியோபதி டாக்டர் கிட்ட இதை சொல்லும் போது ஹோமியோபதி மெடிசன்ஸ் வந்து காஸ் ஆஃப் the disease, அதாவது நோயோட மூல காரணம் என்னங்கிறது தெரியும் போது அந்த செலெக்ஷன் ஆஃப் ட்ரக் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் ஒரு சில ட்ரக்ஸ் சொல்றேன், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான், இது யாரும் செல்ஃப் மெடிகேஷன் எடுக்கக்கூடாது. இது எதுக்காக நான் சொல்றேன்னா ஒரு ஹோமியோபதி பத்தி ஒரு அவேர்னஸ்க்காக. அதாவது காஸ்ட் நீங்க எக்ஸாக்டா சொன்னா எந்த அளவுக்கு பெஸ்ட் ரிசல்ட் வந்து ஹோமியோபதி டாக்டர்ஸ்னால கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்ச்சி வீடியோ தான் இது. இப்போ ஓவர் ஈட்டிங் அதனால எனக்கு டயரியா வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நக்ஸ்வோமிகாங்கிற ட்ரக் வந்து நல்லா ஆக்ட் பண்ணும். இதே வந்து சில பேர் வந்து ஸ்பாயில்டு மீட், நான் வெளியில நான் வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்டேன் அது அந்த அளவுக்கு சரியா குக் ஆகலைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அதுக்கு ஆசால்ங்கிற ட்ரக் நல்லா வேலை செய்யும். இதே வந்து பேட் நியூஸ் கேள்விப்பட்டேன், ரொம்ப நெருங்கின உறவினர் வந்து தவறிட்டாங்க, நான் வந்து அந்த மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டோன்னே எனக்கு டயரியா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஜெல்சீமியம்ங்கிற ட்ரக் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதே சில பேர் நான் ரொம்ப கோவப்பட்டேன், ரொம்ப அளவுக்கு அதிகமான கோவம் வந்துச்சு, அதுக்கப்புறம் எனக்கு டயரியான்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோலிசின்த்துங்கிற ட்ரக் நல்லா ஒர்க் ஆகும். இதே வெயில்ல போயிட்டே இருக்கனால தலைவலி வரவங்களுக்கு நாட்ரமியூருங்கிற ட்ரக் நல்லா வேலை செய்யும். அதே வந்து ஐ ஸ்ட்ரெயின், இப்ப தையல் டெய்லர் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் அதிக அதிகமான ஐ ஸ்ட்ரெயின் இருக்கும் அவங்களுக்கு. கண்டினியூஸா eye strain, eye muscle strain ஆயிட்டே இருக்கனால அவங்களுக்கு ஒரு தலைவலி வரும். அதுக்கெல்லாம் வந்து ரூட்டாங்கிற மெடிசன் நல்லா கேட்கும். அப்போ இதுல எக்ஸைட்டிங் காஸ் தெரிஞ்சா ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு மருந்துகளும் மாறு மாறுபடும். ஹோமியோபதி டாக்டர்ஸ் கிட்ட போகும்போது நம்ம இந்த குறுகிய கால நோயில இது இதனாலதான் வந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது டெஃபினட்டா உங்களோட சிம்டம்ஸ் எல்லாம் இருந்து நீங்க ரிலீஃப் ஆக முடியும். கிரானிக் டிசீஸ் கிரானிக் டிசீஸ் அப்படின்னா நாள்பட்ட வியாதி, ரொம்ப நாளா இருக்கிறது. இது வந்து பார்த்தோம்னா ஸ்லோ அண்ட் இன்சீரியஸா ஸ்டார்ட் ஆகும், லாங் டியூரேஷன் இருக்கும், லைஃப் லாங் சஃபரிங் இருந்துட்டே இருக்கும் இந்த பேஷண்ட்டுக்கு. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் ஆகட்டும், இல்ல வந்து பிபி, சுகர், ஆர்த்ரைட்டிஸ், சோரியாசிஸ், இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து பேஷண்ட்க்கு லைஃப் லாங் சஃபரிங் இருந்துட்டே இருக்கும். இதெல்லாம் கிரானிக் டிசீஸ்னு சொல்லுவாங்க. ஹனிமன் ஹோமியோபதியில இந்த கிரானிக் டிசீஸ்க்கான காரணம் வந்து மூணு மயாசம்னு சொல்லுவாரு, psora, sycosis and syphilis. But ஆனா இதை எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி நான் சொல்லணும்னா ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ்ல சொல்றேன். இப்ப என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க ஸ்கின் ப்ராப்ளம்னு. அவங்களுக்கு வந்து என்னன்னா எத்தனை நாளா இருக்குன்னு கேட்டப்போ ஆறு மாசமா இருக்குங்க டாக்டர்னு சொன்னாங்க. என்னன்னா எரப்ஷன் மாதிரி வரும், பயங்கரம் இச்சிங் இருக்கும், அரிப்பு ஏற்பட்டோன்னே சொரிஞ்சிருவேன், அது சொரிஞ்சோடனே வந்து பார்த்தோம்னா ரொம்ப பேர்னிங் இருக்கும். ஆஹ் அப்புறம் பிளாக் டிஸ்கலரேஷன், அந்த கலரே வந்து பிளாக்கா மாறிடுச்சு. இது எங்க இருக்கு லொகேஷன் கேட்டோம்னா கையில காலில இருக்குன்னாங்க. சென்சேஷன் வந்து அரிப்பு, இச்சிங், சொரிஞ்சதுக்கு அப்புறம் பேர்னிங், இதுதான் சென்சேஷன். அக்ரவேஷன் என்ன பண்ணா கூடுது குறையுதுன்னா நைட்ல வந்து அதிகமாகுது டாக்டர், இதே சுடுதண்ணி போட்டு கழுவுனா கம்ஃபர்டபுளா இருக்கு. இது கூட வேற ஏதாவது கன்காமிட்டன்ட் சிம்டம் இருக்கானா வேற எதுவுமே இல்ல. சரி, இதை தவிர உங்களோட தண்ணி தாகம், பசி, யூரின், மோஷன், மத்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கேட்டப்போ அதை பத்தி எல்லாம் டீட்டெயிலா சொன்னாங்க. மன ரீதியா வேற ஏதாவது பாதிப்பு இருக்கு அப்படின்னு கேட்டப்போ பேஷண்ட் அப்படி எதுவும் இல்ல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அவங்க சொன்ன சிம்டம்ஸ் வச்சு ட்ரக் செலக்ட் பண்ணி கொடுத்து பேஷண்ட் வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு ரிவ்யூ வரும்போது பார்த்தா அவங்களுக்கு ஒரு அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க டாக்டர், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதே வந்து மறுபடியும் சரி மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஒன் மந்த் கழிச்சு பார்க்கும்போது ஒரு பிப்டி பர்சன்ட் பரவாயில்லன்னு சொன்னாங்க. ஆனா கம்ப்ளீட்டா கியூர் ஆகல. சரி, மறுபடியும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு ரிவ்யூல பார்த்தோம்னா அப்பயும் அந்த பேஷண்ட்க்கு ஃபர்ஸ்ட் இருந்த அளவே தான் இம்ப்ரூவ்மெண்ட். சோ அதுக்கப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. சோ இது வந்து எதனால அப்ப பெஸ்ட் செலக்டட் மெடிசன் கூட ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அப்ப நோய்க்கான அந்த ஏதோ ஒரு மெயின்டைனிங் காஸ் இல்ல வேற ஏதோ ஒரு காரணம், அடிப்படை காரணம் இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்காம இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலா ஹிஸ்டரி கேட்டோம்னா அப்பதான் பேஷண்டோட ஒய்ஃப் சொன்னாங்க, ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க டாக்டர் ரோட்ல.
அப்ப அந்த ஆக்சிடென்ட் ஆன பையனை இவரு தான் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிஷன் பண்ணாரு. அந்த பாய் வந்து ஸ்பாட் அவுட். அதுல ஏற்பட்ட மென்டல் ஷாக், மன அதிர்ச்சி, அதுக்கப்புறம் இவரு ரொம்ப டிப்ரெஷனாவே இருந்தாரு. அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கின் ப்ராப்ளமே வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் ஒரு ஹிஸ்டரி சொன்னாங்க. சோ இதை வச்சு பார்த்தா அப்ப இந்த ஸ்கின் ப்ராப்ளம் அப்படிங்கிற டொட்டாலிட்டிக்கு நம்ம மெடிசன் கொடுக்கறத விட அந்த மென்டல் ஷாக், ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு ஏற்பட்ட அந்த மென்டல் ஷாக் தான் அவரோட உயிராற்றலை பாதிச்சிருக்கு. சோ அதுதான் வந்து நோயின் மூல காரணம். சோ அதன் அடிப்படையில ஹோமியோபதி டாக்டர்ஸ் மெடிசன் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா டெஃபினட்டா இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ல வந்து ரிலீவ் ஆகும். இதுல வேற இன்னும் சில கேசஸ் பத்தி சொல்லணும்னா செஸ்ட் பெயின் செஸ்ட் பெயின்னு சொல்லி வருவாங்க, இல்ல பால்பிட்டேஷன் இருக்கு, சரி இதுக்கு வந்து ஹார்ட் ட்ரக்ஸ் தான் கொடுக்கணும். ஆனா இதுக்கு வந்து பார்த்தோம்னா என்னோட ஹஸ்பண்ட் தவறிட்டாரு, சோ அதுக்கப்புறம் தான் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா லாஸ் ஆஃப் லவ்டு ஒன்ஸ் சொல்லுவாங்க. அதுக்கு இக்னேஷியாங்கிற ட்ரக் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இன்னும் சில பேஷண்ட் வந்து எனக்கு அடிக்கடி தலைவலி வருது டாக்டர், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, என்னால எதுவும் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல, ரொம்ப மனக்கவலையா இருக்கு அப்படின்னோன்னா இதை டீட்டெயிலா ஹிஸ்டரி எடுக்கும் போது தெரியும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன்ல என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தங்க என்னை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க, சோ எனக்கு ரொம்ப அவமானம் ஆயிட்டதுனால அதனால எனக்கு வந்து அப்ப இருந்து பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் நைட்டு நான் தூங்கும்போது அதை பத்தி யோசிக்கிறேன், எனக்கு இவ்வளவு அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேரு wounded honour. So wounded ஹானருக்கு ஸ்டாஃபிசாக்ரியா அப்படிங்கிற ட்ரக் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இன்னும் சில பேர் மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டிஸ்ன்னு சின்ன பொண்ணுங்களை கூப்பிட்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா டீட்டெயிலா ஹிஸ்டரி எடுக்கும் போது ஏதாவது ஒரு history of love failure or disappointmented love இருக்கும். ஸோ அப்ப அந்த யூட்ரஸ் ரிலேட்டடான இதை விட மன ரீதியா ஏற்படுற அந்த பாதிப்புகளுக்கு நம்ம மெடிசன் செலக்ட் பண்ணி போடும்போது அந்த மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டிஸ் கூட சரியாயிடும். சோ அதுதான் இப்ப வந்து நமக்கு எக்ஸைட்டிங் காஸ். இப்ப ஒரு துக்கமோ இல்ல கவலை இல்ல ஒரு பயம் இல்ல அதிர்ச்சி இதெல்லாம் கூட மனசை பாதிச்சு நம்மளோட உயிர் ஆற்றலை வந்து பாதிப்புக்குள்ளாக்கி நோயை உண்டாக்கும். சோ அப்ப அதுதான் ஹோமியோபதியில வந்து மைண்டை வந்து ஃபர்ஸ்ட் நாங்க ட்ரீட் பண்ணுவோம். மைண்ட் சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். சோ இந்த வீடியோ மூலமா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து root cause of the disease, நோயின் மூல காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கறத பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு ஹோமியோபதி டாக்டரை போய் உங்களோட கம்ப்ளைண்ட்ஸ்க்கு கன்சல்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா உங்களோட காஸ் என்ன அப்படிங்கறத கரெக்டா தெளிவா உங்களோட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படுற சிம்டம்ஸ தெளிவா சொன்னா அப்ப உங்களுக்கு ஒரு எக்ஸாக்ட் ட்ரக்கை செலக்ட் பண்ணி கொடுத்து ஹோமியோபதி டாக்டர்ஸ்னால டெஃபினட்டா உங்க சிம்டம்ஸ்ல இருந்து ரிலீவ் பண்ண முடியும். So healthy and happy living with homeopathy. See you all. Thank you.